வணக்கம், இது NammaSeithi channel. நான் உங்கள் ஜமால். இன்னைக்கு நம்ம சேனலில் வனங்களின் வரமான யானைகளுக்கு உணவு வழங்கும் கேரளாவின் பாரம்பரிய திருவிழாவான ஆனை ஊட்டு திருவிழா பற்றி பார்க்கலாம் வாங்க. யானை இது மன்னனுக்கு சேவகர்கள் வீசும் சாமரம் போலவும், வேகமாக வந்த அலை மெல்ல நழுவி கடலுக்குள் கலப்பது போன்றும், தன் பெரிய காதுகளை மெல்ல அசைத்து ராஜ கம்பீரத்துடன் நகர்ந்து வரும் அடர் வனத்தின் பெரிய வரம். ஒரு யானையே இப்படி என்றால் 50-60 யானைகள் அணிவகுத்து சாமரம் வீசும் காதுகளுடன் நம்மை அழைப்பதை கண்டு ரசிக்க ரெண்டு கண்கள் போதுமா? அவற்றை ரசிக்கும் மனசெல்லாம் குழந்தையாகும் சந்தோஷத்தை என்னவென்பது. அதிக அளவில் யானை பிரியர்களை கொண்ட கேரள தேசத்தில் தனியார் மற்றும் கோவில் நிர்வாகங்களின் பராமரிப்பில் 400க்கும் மேற்பட்ட யானைகள் உள்ளன. இந்த நிலையில் கேரள மாநிலம் திருச்சூர் வடக்குநாதர் சிவன் கோவிலில் ஆடி மாதம் முதல் நாளான நேற்று ஆனை ஊட்டு திருவிழா மங்களகரமான பாரம்பரிய செண்டை மேள இசை முழங்க கோலாகலமாக நடந்தது. அதில் காசர்கோடு முதல் கன்னியாகுமரி வரை உள்ள 9 பெண் யானைகள் மற்றும் கேரளாவின் பிரபலமான கொச்சி சுகுமாரன், புதுப்பள்ளி கேசவன் உள்ளிட்ட யானைகள் உட்பட 63 யானைகள் கலந்து கொண்டன. இந்த ஆனை ஊட்டு விழா எதற்காக கொண்டாடப்படுகிறது என்றால், அடுத்து வரும் மழை மற்றும் குளிர்காலங்களில் யானைகளுக்கு நோய் தொற்று பரவும் நிலை ஏற்படும். அதை தவிர்க்கவே நோய் தடுப்பு நடவடிக்கையாக அவற்றுக்கு முழுமையான ஓய்வும் மருத்துவ சிகிச்சைகளும் அளிக்கப்படும். அதற்கான விழாவாகத்தான் ஆனை ஊட்டு திருவிழா கொண்டாடப்படுகிறது. அந்த ஒரு மாத காலத்திற்கு அனைத்து யானைகளும் கோவில் உள்ளிட்ட எந்த விழா நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளாது. அந்த காலத்தில் அவற்றுக்கு பிடித்தமான உணவு, பழ வகைகள், குறிப்பாக மூலிகை மருத்துவ குணம் கொண்ட உணவுகள் வழங்கப்படும். மேலும் வழக்கத்தை காட்டிலும் நன்கு பராமரிக்கப்படும். நேற்று நடந்த இந்த ஆனை ஊட்டு திருவிழாவில் ஏராளமானோர் கலந்து கொண்டு யானைகளுக்கு தர்பூசணி, வாழைப்பழம், கரும்பு, வெள்ளரி என பழங்களை வழங்கி மகிழ்ந்தனர். மேலும் 500 கிலோ அரிசியில் சமைக்கப்பட்ட உணவு, வெல்லம், நெய் சேர்த்து யானைகளுக்கு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வழக்கமாக மக்கள் யானைகளை சில அடி தூரத்தில் இருந்துதான் கண்டு ரசிக்க முடியும். ஆனால் இந்த யானை ஊட்டு திருவிழாவில் யானை பிரியர்கள் தங்களுக்கு பிடித்த யானைகளுக்கு அவற்றுக்கு பிடித்த உணவுகளை வழங்கி மகிழ்வர். அந்த வகையில் இது பேருயிர்களை மகிழ்விக்கும் மறக்க முடியாத விழாவாக உள்ளதை காண முடிந்தது. திருச்சூரில் இந்த ஆனை ஊட்டு திருவிழாவைப் போல் கேரளாவின் பாரம்பரிய திருவிழாவான திருச்சூர் பூரம் திருவிழாவும் உலக பிரசித்தி பெற்றது. இது ஆண்டுதோறும் ஏப்ரல் அல்லது மே மாதம் 7 நாட்கள் கொண்டாடப்படுகிறது. அதில் கொடியேற்றம், யானைகளின் அணிவகுப்பு, வானவேடிக்கை உள்ளிட்ட சிறப்பம்சங்கள் மறக்க முடியாதவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.